أشهد أن لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களா, மகத்துவமிக்க ரமலான் மாதத்தினுடைய ஏழாவது நாளின் இரவு நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய வீட்டிலே நாம் எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களை ஏற்றுக்கொண்டு அவனுடைய அருளையும் அவனுடைய அன்பையும் அவனுடைய வற்றாத பெரும் கருணையையும் அவனுடைய பாதுகாப்பையும் நம் எல்லோரின் மீதும் எல்லா நேரங்களிலேயும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் தந்து அருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே மேல அமைத்தவனாக. கண்ணியத்திற்குரியவர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நூறு நபிமொழிகள் என்கிற தலைப்புல நேற்றைய தினம் அல்லாஹுடைய ரசூலை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீம் ஆணாக இருந்தாலும் சரி, அந்த முஸ்லீம் பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய ரசூல் நமக்கு எதையெல்லாம் வழிமுறையாக காட்டி தந்தார்களோ அதை நாம கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்கிற செய்திகளை திருமறை குர்ஆன்ல இருந்து நாம் என்ன செய்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில திருமறை குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், நபிகள் நாயகத்தை பின்பற்ற வேண்டும், நபிகள் நாயகம் நமக்கு என்ன சொல்லி தந்தார்களோ அந்த வழியில நாம நடக்க வேண்டும் என்பதற்கு திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வசனம். என்ன வசனம்? வ அன்சல்னா இலைக்க திக்ர, நபியே இந்த திருமறை குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனங்களை உமக்கு நாம் இறக்கி தந்திருக்கிறோம். அல்லாஹ் எப்படிமா சொல்றான்? இந்த திருமறை குர்ஆன்ல உள்ள வசனங்களை வ அன்சல்னா இலைக்க திக்ர, இந்த குர்ஆனை உனக்கு நாம இறக்கி தந்திருக்கிறோம். ஏன் இறக்கி தந்திருக்கிறோம்? லிதுபய்யின லின்னாசி, மனிதர்களுக்கு அந்த திருமறை குர்ஆனை நீ விவரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். குர்ஆனுடைய வசனம் இருக்குது இல்லையாம்மா? இந்த குர்ஆனுடைய வசனத்தை வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகத்தின் மீது எதுக்கு இறக்கி வைத்தான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த குர்ஆனுடைய வசனங்கள் செயல் வடிவம் கொடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலு அந்த குர்ஆனுடைய வசனங்களை என்ன பண்ணுவாங்க, செயல் வடிவம் கொடு.
செயல் வடிவத்தின் மூலமாக அந்த குர்ஆனுடைய வசனங்களை மக்களுக்கு நீர் விவரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த குர்ஆனை உன் பக்கம் நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக திருமறை குர்ஆனினுடைய ஒரு வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப என்ன புரிய வேண்டும்? அல்லாஹ்வுடைய ரசூல் என்னவெல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்களோ, செய்து காட்டி தந்திருக்கிறாங்களோ, அங்கீகரித்து தந்திருக்கிறாங்களோ, இவைகள் அனைத்தும் என்னது? குர்ஆனினுடைய விளக்க உரை என்பதாக என்ன செய்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நயவஞ்சகர்கள்னா யாரு? முனாஃபிகீன்கள். இங்க ஒரு முகத்தை காட்டுவாரு, அங்க ஒரு முகத்தை காட்டுவாரு. எப்படி? இங்க கண்டம்னா இங்க ஒரு கோல் போட்டுக்கிடுவாரு, அங்க கண்டம்னா அங்க ஒரு கோல் போட்டுக்கிடுவாரு. இவர் யாரு? அல்லாஹ்வுடைய பார்வையில, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பார்வையில இவர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா நயவஞ்சகன், முனாஃபிக் அப்படின்னு அர்த்தமா. நயவஞ்சகர்களுக்கு திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய அல்லாஹ் இந்த பண்புல இருந்து நம்மளை பாதுகாக்கணும். இது மோசமான பண்பு. என்ன பண்பு? இந்த நயவஞ்சக பண்பு இருக்குது பாருங்க, ஒரு மூமின் இடத்துல இருக்கக்கூடாத பண்பு. இந்த பண்பு வந்து இருக்கவே கூடாது. அது பெத்த பிள்ளைங்களுக்கு மத்தியில இருந்தாலும் சரி, சமூக கூட்டமைப்புக்கு மத்தியில இருந்தாலும் சரி, இந்த முகத்தை கண்டோம்னா இங்க ஒரு சிரிப்பு, அந்த முகத்தை கண்டோம்னா அங்க ஒரு சிரிப்பு, இது இருக்குது பாருங்க. இது ஒரு மூமின் இடத்துல இருக்கக்கூடாத ஒரு பண்பு, ஆக மோசமான பண்பு. இந்த பண்பு யாரிடத்துல இருக்குதோ அவங்கள வந்து திருமறை குர்ஆன் எப்படி சொல்லும் அப்படின்னு கேட்டோம்னா நயவஞ்சகன், முனாஃபிக் அப்படின்னு சொல்லும். உதட்டளவுல என்ன செய்வாங்க? ஈமான வெளிப்படுத்துவாங்க. உள்ளத்துல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா நயவஞ்சகத்தனம் என்ன செய்யும்? இருக்கும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீது கோபம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீது வெறுப்பு, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல வெறுக்கிறது, அங்க இருக்கிறத வெறுக்கிறது, அங்க தங்கி திக்ரு செய்யறது, இபாதத்து செய்யறது வெறு. பள்ளிவாசல்ல இருக்கிறதே புண்ணியம், பள்ளி வாசல்ல இருக்கிறதே என்னது? அது ஒரு புண்ணியம். அதை வெறுத்துக்கிட்டு போறது, இது என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. சரிங்களா? இந்த நயவஞ்சகத்தன்மை இருக்குது பாருங்க, இதுக்கு குர்ஆனை பொறுத்த வரைக்கும் மோசமான தீர்ப்பு, கடுமையான தீர்ப்பு கொடுக்குதுமா. அது என்ன கடுமையான தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னு கேட்டோம்னா, நயவஞ்சகன் ஒருவன் மரணம் அடைந்து விட்டால் அவனுக்கு பின்னாடி நின்று தொழவே கூடாதான் இஸ்லாம் சொல்லுகிறது, குர்ஆன் சொல்லுகிறது. நயவஞ்சகன் வந்து ஒருவன் மூத்தா போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, உலக வாழ்க்கையை முடிச்சு போட்டு போயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, இவனுக்கு பின்னாடி நின்று என்ன செய்யக்கூடாது? தொழக்கூடாது என்பதாக நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். எப்படி கட்டளை இடுகிறான்? வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத்த அபதம் வலா தகும் அலா கப்ரிஹி இன்னஹு கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி வமாத்து வஹும் ஃபாசிகூன.
வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத்த அபதன், அந்த நயவஞ்சகர்கள்ல இருந்து யாராவது மரணம் அடைந்து விட்டால் நபியே அந்த மக்களுக்கு நீ தொலை வைக்க கூடாது. வலா தகும் அலா கபுரிஹி, அவருடைய கபருக்கு அருகாமையில நின்று கொண்டு அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு நீ தேடக்கூடாது என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப என்ன புரியணும்? உதட்டளவுல ஈமான சொல்றது, உள்ளத்தளவுல குஃபுரை மறைச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ஜனாசா தொழுகை வைக்க கூடாதாம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த நயவஞ்சகர்கள் வந்து மறுமைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். மறுமைக்கு வந்துட்டோம்னா மறுமையில என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். நயவஞ்சகர்கள் மரணம் அடைந்து மறுமைக்கு வந்துட்டோம்னா நரகத்தினுடைய அடித்தட்டு இருக்குத, இங்கே அவர்கள் தங்குவார். இட்லி தட்டு இருக்குது பாருங்க, இட்லி தட்டுல வந்து எந்த தட்டுல இருக்கக்கூடிய இட்லி சீக்கிரமாட்டு வேகும் அப்படின்னு கேட்டோம்னா அடித்தட்டுல இருக்கக்கூடிய இட்லி இருக்குத, அது சீக்கிரமா வெந்துடும். அடித்தட்டுல இருக்கக்கூடிய இட்லியை வந்து குச்சியை வச்சு குத்தி பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. மேல் தட்டை குத்தி பார்த்தா போதும், கீழ்த்தட்டு வெந்தாச்சுன்னு அர்த்தம். அப்ப வந்து திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நயவஞ்சகர்களை பற்றி பேசும் பொழுது நரகத்தினுடைய அடிப்பகுதியிலே இருப்பார்கள் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறார். எதற்கு நயவஞ்சகர்களை பற்றி நாம இன்னைக்கு பேசுறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நயவஞ்சகருடைய கேரக்டர் என்ன தெரியுமா? நபிகள் நாயகத்தின் பக்கம் வரலாம் சொல்லி போட்டு நினைச்சோம்னா, நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய ரசூலாட்டி இருக்கிறாங்க, அந்த ரசூலின் பக்கம் நாம ஒதுங்குவோம், அந்த ரசூல் என்ன சொன்னார்களோ அதன் பிரகாரம் நடப்போம், அந்த ரசூல் என்ன செய்து காட்டினார்களோ அதன் பிரகாரம் நடப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு யாராவது ஒரு இறை விசுவாசி ஒதுங்கினாருன்னு வச்சுக்கிடுங்களேன், நயவஞ்சகர்கள் என்னத்தமா செய்வாங்க? ஏ அப்படி பண்ணாத, அல்லாஹ்வுடைய ரசூலின் பக்கம் ஒதுங்காத, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு செயலை செஞ்சோம்னா அது நாம செய்ய வேண்டிய தேவை கிடையாது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு செயலை சொன்னோம்னா அது நாம நபியே உன் பக்கம் ஒதுங்குவதை நயவஞ்சகர்கள் தடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்றாமா. இதை எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டோம்னா, وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ, அல்லாஹ் இறக்கி வைத்தானே அந்த குர்ஆனின் பக்கம் வாருங்கள் என்று மக்களை அழைத்தால், குர்ஆனின் பக்கம் வாங்கப்பா, குர்ஆன் என்ன சொல்லுகிறதோ அதன் பிரகாரம் நடங்கப்பா அப்படின்னு சொல்லி போட்டு மக்களை கூப்பிட்டோம்னா, ஒயிலர் ரசூலி, ரசூலின் பக்கம் வாருங்கள் என்று மக்களை கூப்பிட்டால், ரஐத்தல் முனாஃபிகீன, நபியே நயவஞ்சகர்களை நீங்க பாப்பீங்க, யசுத்தூன அன்க சுதுதா, நபிகள் நாயகத்தின் பக்கம் போகாத, நபிகள் நாயகத்தை பின்பற்ற நினைக்காதன்னு சொல்லி போட்டு உன் பக்கம் வரக்கூடிய மக்களை தடுப்பார்கள் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்ப என்ன புரியணும்? நபிகள் நாயகத்தை பின்பற்றாமல் விட்டோன்னு வச்சுக்கிடுங்க, நயவஞ்சகத்தனம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு இந்த வசனங்கள் எல்லாம் வந்து ஆதாரமான வசனங்கள். அவ்வளவு சீக்கிரமாட்டு என்ன செய்ய முடியாது, நபிகள் நாயகத்தை புறக்கணிக்க முடியாது, நபிகள் நாயகத்தை பின்பற்றாமல் இருக்க முடியாது. எனவே தான் ஒரு நூறு நபிமொழிகளை தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த நூறு நபிமொழிகளும் ஒரு மூமினுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறைகள், அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய நபிமொழிகள். சரிங்களா? ஒரு இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், சூரத்துல ஹஷீர்னு நினைக்கிறேன், அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமா ஆத்தா, எங்கம்மா வருது? ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு, எங்க வருது? சூரா ஹஷீர், அல் ஹஷீர்ல தானே வருது. அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், ஒமா ஆத்தாக்குமுர் ரசூலு, இந்த தூதர் உங்களிடத்தில் எதை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் ஃபஹுதூஹு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு, இந்த தூதர் எதையெல்லாம் விட்டு உங்களை தடுத்தார்களோ ஃபந்தஹு, அதை விட்டு விலகி விடுங்கள் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகத்தை பின்பற்றுங்கள் என்பதாக இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில என்னுடைய உம்மத்து இருக்கிறாங்களே, நபிகள் நாயகத்துடைய உம்மத்து ரெண்டு வகைமா. நபிகள் நாயகத்துடைய உம்மத்து எத்தனை வகை மொத்தம்? ரெண்டு வகை. ரெண்டு வகையில முதல் வகை யாரு அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வுடைய ரசூலு என்ன அழைப்பு கொடுத்தார்களோ அந்த அழைப்புக்கு பதில் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இவங்களும் நபிகள் நாயகத்துடைய உம்மத்து. நாம எல்லாம் யாரு? முஸ்லீம்கள், நபிகள் நாயகத்துடைய உம்மத்து. எப்படி உம்மத்தாட்டம் ஆனோ? அல்லாஹ்வுடைய ரசூல் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்தாங்க, நாம எல்லாம் உம்மத்தாட்டம் ஆகிட்டோம். அப்ப நபிகள் நாயகத்திற்கு அந்த அழைப்புக்கு பதில் கொடுத்த உம்மத்து நாமோ. நபிகள் நாயகத்துடைய அழைப்புக்கு பதில் கொடுக்காத உம்மத்து யாரு அப்படின்னு கேட்டோம்னா பிற மதத்துல இருக்கக்கூடிய மக்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில என்னுடைய உம்மத்துமார்கள் எல்லோரும் சுவனம் போய் விடுவார்கள், சுவனம் போய் விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இல்லா மன் அபா, யாரெல்லாம் அபாவாக இருக்கிறாங்களோ அவர்களை தவிர்த்து என்னுடைய உம்மத்து எல்லோரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. இல்லா மன் அபா, யாரு அபாவாக இருக்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்குள்ளால போக முடியாது என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. உடனே நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்க உம்மத்து எல்லோரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க நீங்க சொல்றீங்க, அபா மட்டும் சொர்க்கத்துக்குள்ள போக மாட்டான்னு சொல்றீங்களே, அந்த அபா யாரு, அபான்னா யாரு அப்படின்னு போட்டு கேக்குறாங்க. கேட்டோம்னா ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு எவன் கட்டுப்படுகிறானோ அவன் சுவனம் போய் விடுவான், எனக்கு எவன் மாறு செய்கிறானோ அவன் தான் அபா என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கம்மா. அப்ப என்ன நாம புரிந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல் வடிவத்தில் நமக்கு ஏதாவது சொன்னால் அதை நாம பின்பற்றி நடக்கணும். செயல் வடிவத்துல ஏதாவது செய்து காண்பித்தால் அதை நாம பின்பற்றி நடக்க வேண்டும். நபிகள் நாயகத்திற்கு முன்னாடி நபித்தோழர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு செயலை செய்திருப்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அதை பார்த்து கொண்டு அதை அங்கீகரித்து கொண்டால் அந்த செயலையும் நாம செய்ய வேண்டும். என்ன செய்யக்கூடாது? நபிகள் நாயகத்தை புறக்கணிக்க கூடாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான வசனங்களை என்ன செய்யலாம், ஆதாரமாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாளையில இருந்து நூறு நபி மொழிகள்ல ஒவ்வொரு நபி மொழிகளாக அன்றாட நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு நபிமொழிகளாக நாம சொல்ல இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நபிமொழிகள் நமக்கு என்ன உணர்த்துகிறதோ அந்த ஒரு நடைமுறையை நம்ம வாழ்க்கையில நாம கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கப்படுவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.